எல்லோருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு கொய்யாவுமே ஒரு மரத்தோட ஒரே கிளையில் ஒன்றா தான் தொங்கிக்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று ஏற்கனவே பழுத்துருச்சு, இன்னொன்று பழுக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த கொய்யா பழங்கள் மூலமாக இயற்கை நம்மளுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை சொல்லுது. இந்த ரெண்டு கொய்யா பழமும் ஒரே மரத்தில் தான் காய்ச்சுது, ஒரே தண்ணியையும் சூரிய ஒளியையும் கொண்டு தான் உருவானது. அப்படி இருக்கும்போது ஒன்று பழுத்துருச்சு, இன்னொன்று காயாகவே இருக்குதே, இதுக்கு காரணம் என்ன? ஒரே மண், ஒரே சூரிய ஒளி, ஒரே தண்ணி, இது எல்லாமே ஒன்றாவே இருந்தும் ஆரஞ்சும் ஆப்பிளும் வேறு வேறு சுவையிலையும் குணத்துலையும் இருக்கிறதுக்கு காரணம் அந்த விதை தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். எல்லாமே நமக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அமையுது. ஆரஞ்சு பழத்தில் ஆரஞ்சோட தன்மையும் ஆப்பிள் பழத்தில் ஆப்பிளோட தன்மையும் இருக்கிறது மாதிரி தான் இந்த ரெண்டு கொய்யாவில் ஒரு கொய்யாவுக்கு இப்போ பழுக்கக்கூடிய தன்மையும் இன்னொரு கொய்யாவுக்கு கொஞ்சம் தாமதமாக பழுக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. நம்மளோட வாழ்க்கையும் இதே மாதிரி தான். நம்மளை சுற்றி இருக்கிற மற்றவங்கெல்லாம் வெற்றி அடையும் போது அதே அளவு திறமையோ இல்லை அதை விட அதிகமான திறமையோ கொண்ட நாம் வெற்றி பெறாமல் இருக்கிறத நம்மளை பார்க்கும்போது நம்ம மனசில் ஒரு வெறுமை வந்து உருவாகும். ஆனால் உண்மை என்னன்னு சொல்லட்டுமா? நமக்கான சரியான நேரம் இன்னும் வரலை அப்படிங்கிறது தான் இது சுட்டி காட்டுது. உதாரணமாக நான் இப்போ நம்ம நாட்டில் பார்த்தோன்னா சதுரங்க விளையாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய செஸ், அது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த செஸ், அந்த ஆக்சுவலி பார்த்தோன்னா செஸ்ஸில் வந்து பார்த்தோன்னா விஸ்வநாதன் தான் வந்து ஒரு கிராண்ட் மாஸ்டராக இருந்தார். அப்போ ஓரளவுக்கு பிரபலமாச்சு. இருந்தாலும் சமீபமாக ரொம்ப பிரபலமாகிறதுக்கு காரணம் பிரக்யானந்தா. இந்த பிரக்யானந்தா புள்ளி வரிசை வரிசை புள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தரவரிசையில் பார்த்தோன்னா பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. ஆனால் குகேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர் அஞ்சாவது இடத்துல இருக்கிறாரு. ஆனாலும் குகேஷ் வந்து அவ்வளோ பிரபலமாகலை, பிரக்யானந்தா அவ்வளோ பிரபலம் ஆகிறாரு. குகேஷ்கான அங்கீகாரம் அது வரை கிடைக்கவே இல்லை. பிரக்யானந்தா தான் எல்லா இடத்துலையுமே முன்னிலைப்படுத்தப்படுறாரு. அவரை பற்றி தான் பெரும்பாலும் பத்திரிகைகளில் வருது, தொலைக்காட்சியில் வருது. குகேஷை பற்றி அதிகமாக பேசினவங்க யாரும் கிடையாது. ஆனால் அதே குகேஷ் இன்றைக்கி ஒரு வேர்ல்டு சாம்பியன் ஆனதுக்கப்புறம் பார்த்தோன்னா பிரக்யானந்தாவை விட குகேஷ் தான் அதிக அளவில் பேசப்படுறாரு. சொல்லப்போனால் பிரக்யானந்தா விட குகேஷ் தான் வந்து தரவரிசையில் முன்னாடி இருக்கிறாரு, அவரை விட அதிகமான புள்ளிகளை பெற்றிருக்கிறாரு. இருந்தாலும் அவர் பிரபலம் ஆகிறதுக்கு, அவருக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு அவர் எவ்வளோ நாள் காத்திருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பிரக்யானந்தாவோட கம்பேர் பண்ணும்போது குகேஷ்க்கு அதிகமாகவே இருக்குது. இந்த இடைப்பட்ட காலத்தில் குகேஷ் என்ன பண்ணியிருந்திருப்பார்னு நினைக்கிறீங்க?
அமைதியாக உட்காந்து டிவி பார்த்துட்டோ இல்லை படிச்சுட்டோ விளையாடிட்டோ பொழுதை கழிச்சிட்டோ இருந்திருப்பாரான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. கடுமையான உழைப்பு அவர்கிட்டேருந்து வெளிப்பட்டிருக்கும். அந்த கடுமையான உழைப்பும் பொறுமையும் அதுக்கான விடாமுயற்சியும் தான் இன்றைக்கி அவர் இருக்கிற இடத்த அவருக்கு வந்து கொடுத்துருக்கு. இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஒரு இது பார்த்துருப்பீங்க. ஒருத்தன் வந்து இந்த பள்ளம் தோண்டிகிட்டே இருக்கான், சுரங்கம் தோண்டிட்டு போயிட்டே இருக்கிறான். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அவனுக்கு என்னடா அது இவ்வளோ தூரம் தோண்டியே நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு சோர்ந்து போயிடுறான். அப்படியே அந்த இமேஜில் கொஞ்சம் தள்ளி பார்த்தோன்னா அங்கே நிறைய வந்து வைரங்கள் இருக்கும். அன்னு கொஞ்சம் தோண்டி இருந்தானா அவனுக்கு அந்த வைரம் கிடச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் நம்ம பார்த்துருப்போம். ஸோ வாழ்க்கையும் இதே மாதிரி தான். நம்மளோட விடாமுயற்சியும் ஒரு பொறுமையும் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அதே மாதிரி நம்மளோட உழைப்பும் இருக்கணும். ஸோ இதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கான வெற்றி அப்படிங்கிறது பெருசாக கிடைக்கும். அது கொஞ்சம் கால தாமதம் ஆகலாம். அப்படி ஆனாலும் நம்மளுக்கான வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக ரொம்ப பெருசாகவே கிடைக்கும். ஸோ நம்ம ஒத்த வயதுடைய ஒருத்தரோ இல்லை நம்மளோட வயதில் குறைவாக இருக்கவங்களோ கூட சில நேரம் வந்து நம்மளை விட முன்னாடி போய் ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை வந்து வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஸோ நமக்கு அந்த மாதிரி அமையலையே அப்படின்னு வருத்தப்படுறதை விட அதுக்கான தகுதியான ஆளாக நம்மளை நம்ம மாற்றிக்கிறது தான் சிறப்பான வழி. அப்படி பார்த்தோன்னா நம்முடைய நேரம் அப்படிங்கிறதும் ஒன்று வரும். அதுக்கு நம்ம பொறுமையாக காத்திருக்கணும். விரக்தி ஆகாமல் அந்த விரக்திக்கு அடிபணியாமல் நம்ம இருக்கணும். விடாமுயற்சியோடையும் பொறுமையோடையும் காத்திருக்கணும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். அப்படி உங்களுக்கான ஒரு நேரம் வரும்போது அதுக்கு முழுக்க முழுக்க தகுதியான நபராக நீங்கள் வந்து மாறி இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற பந்தயத்தில் உங்களால் நிலச்சி நிற்க முடியும். ஸோ வெற்றி கிடைக்கலையே அப்படின்னு சோர்ந்து போகிறத விட நம்ம வெற்றிக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து ப்ரொக்ரெசிவாக யோசிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நீங்கள் நினச்ச ஒரு இலக்கை கண்டிப்பாக அடைய முடியும். ஸோ அதுக்கான நேரம் கொஞ்சம் அதிகமாக எடுத்தாலும் அந்த வெற்றி அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கும். அதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் இதுபோல் ஒரு அருமையான தகவல்களோட நம்ம சந்திக்கலாம். நன்றி.